இப்போ நம்ம பார்க்க போகிறது எடுத்துக்காட்டு ஆறு புள்ளி அஞ்சு. கொஷின் பாருங்கள். வெக்டர் முறையில் sine alpha minus beta equal sine alpha into cos beta minus cos alpha into sine beta நிறுவுக. சரிங்களா? இப்போ நமக்கு கொடுத்துருக்க அந்த ஃபார்ம் வந்து வெக்டர் முறையில் சால்வ் பண்ண சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன்னே நம்ம சேம் போட்ட ஆறு புள்ளி நா மூணு எடுத்துக்காட்டு மாடல் தான் நாங்கள் பார்க்கலாம். பாருங்கள், டயக்ராம் போட போகிறோம். ஆறு புள்ளி மூணில் பார்த்து பார்த்தீங்கன்னா காசு நம்ம எடுத்திருப்போம். Is sign. காசுன்னா வந்து பார்த்தீங்கன்னா புள்ளி பெருக்கம், சைன்னு சொல்லும் போது குறுக்கு பெருக்கம். சரிங்களா? அப்போது காசுக்கு வந்து மேலே ஒரு டயக்ராமும் கீழே ஒரு டயக்ராமும் போட்டிருப்போம். சைன் பார்த்தீங்கன்னா ரெண்டு டயக்ராமும் ஒரே இதில் தான் வரும். சென்டர் பாயிண்ட் ஜீரோன்னு எடுப்போம். இது எக்ஸ் அச்சு, இது ஒய் அச்சு. இது மூணு சேம் எப்படி எடுத்தோமோ அதே புள்ளி தான். இப்போ ஜீரோ, இது பின்னு எடுத்திருப்போம். இது செங்குத்து, இது எம்னு எடுத்திருப்போம். அதே போல் இது ஓ, இது கியூ, செங்குத்து பார்த்திங்கன்னா எல். சரிங்களா? புள்ளி எதுவும் மாறாது. டயக்ராம் தான். சைன்னும் போது ரெண்டும் மேலே வரும், காசுன்னும் போது மேலே ஒன்றும் கீழே ஒன்றும் வரும். சரிங்களா? அப்போது இது வந்து பார்த்திங்கன்னா இந்த முக்கோணம் வந்து ஆல்ஃபான்னு எடுப்போம். இந்த முக்கோணம் பார்த்திங்கன்னா இந்த முக்கோணம் ஆல்ஃபா, இந்த ஒரு முக்கோணம் பார்த்திங்கன்னா பீட்டா. இந்த ரெண்டு முக்கோணமும் சேர்ந்தது ஆல்ஃபா மைனஸ் பீட்டா. சரிங்களா? ஏ ரெண்டுத்துக்கும் என்ன வேரியேஷன்ன்றது டயக்ராம் பக்கம் வச்சு பாருங்கள். அங்கே இங்கே ப்ளஸ்ன்னு போட்டிருப்போம், இங்கே மைனஸ்ன்னு நம்ம எடுக்கிறோம். சரிங்களா? ரெண்டு டயக்ராமும் மேலே ஒன்று கீழே ஒன்று போட்டு ரெண்டுத்தையும் கூட்டணுன்னுட்டு ஆல்ஃபா ப்ளஸ் பீட்டா போட்டிருப்போம். இங்கே ஒன்றா போட்டு கழிக்கணும், லெஸ் பண்ணணுன்னுட்டு ஆல்ஃபா மைனஸ் பீட்டான்னு போடுறோம். சரிங்களா? புள்ளி முன்பெடுத்தோம். எக்ஸ் வந்து காஸ் ஆல்ஃபா, ஒய் வந்து சைன் ஆல்ஃபா எடுத்திருப்போம். அதே போல் தான் கியூ பார்த்திங்கன்னா காஸ் பீட்டா, அங்கே வந்து சைன் மைனஸ் சைன் பீட்டான்னு எடுத்திருப்போம். அது கீழே இருக்கிறதுனால, ஏன்னா இந்த எக்ஸ் அச்சு வந்து ப்ளஸ்ஸு, ஒய் அச்சு வந்து மைனஸ்ஸு. இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டும் ஒரே மேலே இருக்குது. எக்ஸ் அச்சும் ப்ளஸ் தான், ஒய் அச்சும் ப்ளஸ் தான். அப்போது cos beta comma sine beta. சரிங்களா? இப்போது இதுக்கான வெக்டர். சரிங்களா? வெக்டர்னும் போது இந்த வெக்டரை வந்து ஐ வெக்டர்னு எடுப்போம், இந்த வெக்டரை வந்து ஜே வெக்டர்னு எடுப்போமா?
இப்போது இந்த ஏரோ மார்க் போட்டிருக்கீங்க பார்த்தீங்களா? இது வந்து அலகு வெக்டர்னு எடுப்போம். இது வந்து ஏ அலகு, இது பி அலகு. சரிங்களா? அப்போ அதை வச்சு ஃபஸ்ட்டு பாருங்கள் பாருங்க ஓவை மையமாக கொண்ட அலகு வெக்டர்கள் பரிதியில் பி கமா கியூ என்ற இரு புள்ளிகளை எடுத்துக்கொள்க. சரிங்களா? பி கமா கியூன்றதை நம்ம எடுத்துக்கிறோம். இதுக்கு பதில் நீங்கள் ஏபின்னு மென்ஷன் பண்ணிக்கலாம். அடுத்து பாருங்கள், ஃபஸ்ட்டு முக்கோணம் பார்த்தீங்கன்னா பி ஓ எக்ஸா. இப்போது பிஓஎக்ஸ் பிஓஎக்ஸ்ன்னு என்னென்ன எடுத்திருக்கோம்? ஆல்ஃபா ஆல்ஃபா. அடுத்து பாருங்கள், கியூஓஎக்ஸா. கியூஓஎக்ஸ் வந்து என்ன எடுத்திருக்கோம்? பீட்டான்னு எடுத்திருக்கோமா? ஈக்குவல் பீட்டா. சரிங்களா? அப்போது இது தனியாக எடுத்து வச்சு இது தனியாக எடுத்து எழுதியாச்சு. அப்போ இந்த ஆல்ஃபா மைனஸ் பீட்டா இருக்குது பார்த்தீங்களா? அது பார்த்தீங்கன்னா இப்போது இது தனியாக ஆல்ஃபா, இது தனியாக பீட்டா, இது ரெண்டும் சேர்ந்தா ஆல்ஃபா மைனஸ் பீட்டாவா? அப்போது பி ஓ கியூ பார்த்தீங்கன்னா ஆல்ஃபா மைனஸ் பீட்டா. சரிங்களா? அப்போது இதை வச்சு ஆயத்தொலைகள் பாருங்கள். ஆயத்தொலைகள் வந்து ஃபஸ்ட்டுன்னு எடுத்திருக்கோம் P cos alpha comma sine ஆல்ஃபாவா மற்றும் கியூ என்ன எடுத்திருக்கோம்? காஸ் பீட்டா கமா சைன் பீட்டாவா? அப்போது I vector comma J vector என்ற வெக்டர்களை எக்ஸ் கமா ஒய் அச்சு திசைகளில் எடுத்துக்கொள்க. சரிங்களா? இதை வச்சு ஃபஸ்ட் நிலை பாருங்கள். ஃபஸ்ட் நிலை பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு முக்கோணம் என்ன? ரஃபாக போடுறேன், தேவைன்னா போட்டுக்கலாம். இது ஓ, சாரி இது பி, இது ஓ, இது எம்மா. அப்போது இங்கே ஃபஸ்ட் நிலைக்கான முக்கோணம் பார்த்தீங்கன்னா முக்கோணம் ஓ பி எம்மா, ஓ பி எம். சரிங்களா?
அப்போது இது வெக்டர் மொழி நம்ம எடுத்துக்கும் போது O P vector equal O M vector plus M P vector. O P vector equal O M vector plus M P vector அப்படின்னும் போது ஓபி வெக்டர் ஈக்குவல் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா பிக்கு வந்து cos alpha comma sine alpha கண்டுபிடிச்சிருக்கோமா? அப்ளை பண்ணிக்கலாமா? நீங்கள் வெக்டரில் அப்ளை பண்ணும்போது cos alpha into I vector plus sine alpha into j vector, இது ஒன்று அப்படின்னு எடுத்துக்க போகிறோம். அடுத்து பாருங்கள், ரெண்டாவது நிலை. ரெண்டாவது நிலை பார்த்திங்கன்னா அடுத்த கோணம் என்ன? இது ஜீரோ, இது கியூ, இது எல்லாம். இதுக்கு என்ன எடுத்திருக்கோம்? காஸ் பீட்டா கமா சைன் பீட்டான்னு எடுத்திருக்கோமா? அப்போ முக்கோணம் பார்த்திங்கன்னா ஆங்கிள் வந்து ஓ கியூ எல்லா ஓ கியூஎல். சரிங்களா? இப்போ என்ன வரும்? O Q vector equal O L vector plus L Q வெக்டர்னு வருமா? இப்போ எடுத்து எழுதிக்கலாமா? O Q vector equal O L vector plus L Q vector. சரிங்களா? அப்போது ஓக்யூ வெக்டர் இதுக்கு என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? காஸ் பீட்டா வெக்டர் இருக்கும்போது I vector plus sine beta into j vector. சரிங்களா? இது வந்து ரெண்டாவது சமன்பாடு எடுக்க போகிறோம். இப்போ ஒன்று ரெண்டையும் ஈவன் பண்ணலாமா? பாருங்கள், இப்போ ஒன்று கம்மா ரெண்டிலிருந்து. சரிங்களா? இப்போது இதே மாடலில் முன்ன போடும்போது பார்த்திங்கன்னா காசு நம்ம எடுக்கும் போது அதுவும் புள்ளி பெருக்கம், இது குறுக்கு பெருக்கம். அங்கே நம்ம நேராகவே போட்டு அப்படி நம்ம பெருக்கியிருப்போம். ஆனால் குறுக்கு பெருக்கத்தில் பார்த்திங்கன்னா அங்கே ஓபி ஓக்யூன்னு எடுத்திருப்போம். இங்கே குறுக்கு பெருக்கம் O Q vector cross O P vector. சரிங்களா? இது எப்படி எடுக்கணும்னா மாடலஸ் ஆஃப் மாடலஸ்குள்ளே I vector J vector K vector. சரிங்களா? இப்போது ஃபஸ்ட்டு ஓக்யூவா ஓக்யூக்கு என்ன கண்டுபிடிச்சோம்? Cos alpha into I vector plus sine beta into j வெக்டரா? அப்போது ஐன்றது என்ன வரும்? ஓக்யூக்கு காஸ் பீட்டா ஜேன்ற தேவை வந்து சைன் பீட்டான்னு வருமா? கே இல்லை, அப்போ ஜீரோ. அது ஓபிக்கு பாருங்கள், cos alpha into i vector plus sine alpha into j வெக்டரா? இப்போ இங்கே என்ன வரும்? காஸ் ஆல்ஃபா, இங்கே சைன் ஆல்ஃபா, கே இல்லை, இப்போ ஜீரோ. சரிங்களா? இப்போ பாருங்கள், நம்ம ஃபஸ்ட் சாப்டர் போட்டோம் பார்த்தீங்களா, அதுபடி எடுக்க போகிறோம். இங்கே ஐ வெக்டர்னும் போது இந்த நி நிரலையும் நிறையையும் விட்டுடணும். நிரல் நிறைய விட்டுட்டு மீதி இருக்கிறத எடுத்து எழுதணும். அப்போது ஐ வெக்டர் இதையும் இதையும் விட்டுட்டு மீதி இருக்கிறதுனா modulus of sine into beta zero, sine into alpha into zero. அதுவும் இது ப்ளஸ்ன்னு எடுப்போம், இது ப்ளஸ்ஸு மைனஸ்ஸு ப்ளஸ்ஸு. அடுத்து பாருங்க, இங்கே மைனஸ் ஜே வெக்டரா, மைனஸ் ஜே வெக்டர் இந்த நிரல் நிறைய விட்டுட்டு மீதிக்கிறதை எடுத்து எழுதணும். காஸ் பீட்டா இங்கே ஜீரோ, காஸ் ஆல்ஃபா ஜீரோ. சரிங்களா? அடுத்து plus k vector, plus k வெக்டர்னும் போது நிரல் நிறைய விட்டுட்டு மீதிக்கிறது என்ன? Cos beta sine beta cos alpha sine alpha. இப்போ எடுத்து எழுதியாச்சா? இப்போ கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணணும். ஜீரோவால் இதை பெருக்குனாலும் வகுத்தாலுமே ஜீரோ தான் கிடைக்கும். இது இதையும் பெருக்கினாலும் ஜீரோ, இது இதையும் பெருக்கினாலும் ஜீரோ. அப்போ ஐ வெக்டருடைய ஆன்சர் வேல்யூ பார்த்தீங்கன்னா ஜீரோ. அடுத்து minus j vector cos beta zero, ஜீரோவா? காஸ் ஆல்ஃபா ஜீரோ, பெருக்குனா ஜீரோவா? இதுக்கான ஆன்சர் ஜீரோ. அடுத்து plus k vector cos all cos beta sine alpha எடுத்து எழுதலாமா? காஸ் பீட்டா சைன் ஆல்ஃபா, அடுத்து minus cos alpha into sine beta, cos alpha into sine beta. சரிங்களா? இப்போ ஜீரோவால் இப்போ zero into i vector zero ஆயிரும், zero into j vector zero ஆயிரும். அப்போ இந்த டேர்ம் ஜீரோ ஆயிரும், இந்த டேர்ம் மட்டும் நமக்கு கிடைக்கும். அப்போ கே வெக்டர் இன்ட்டு உள்ள என்ன வரும்? இது ஆர்டராக மாற்றி எழுதலாமா? மாற்றி எழுதும் போது ஆல்ஃபா மறுபடியும் வர மாதிரி, பீட்டா பின்னாடி வர மாதிரி. சரிங்களா? Sine alpha into cos beta minus cos alpha into sine beta.
இது மூணு அப்படின்னு எடுத்துக்க போகிறோம். எதுக்கான ஆன்சர்? ஓக்யூ கிராஸ் ஓபிக்கான ஓபி வெக்டருக்கான ஆன்சர். இப்போது குறுக்கு பெருக்கத்துக்கான வரையறைப்படி, சரிங்களா? குறுக்கு பெருக்கத்திற்கான வரையறைப்படி அப்போது இதுபடி எடுக்கும்போது இதுக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும். ஓக்யூ வெக்டர் கிராஸ் ஓபி வெக்டர்னும் போது ஃபார்முலா படி modulus of O Q vector into modulus of O P vector sine A sorry sine alpha minus பீட்டாவா? Same முன்னாடி எடுக்கும்போது ஃபார்முலா அதே போல் ஃபார்முலா தான். அங்கே புள்ளி பெருக்கிறதுக்கு படி பார்த்தீங்கன்னா A vector dot B vector equal modulus of A vector modulus of B vector into cos தீட்டான்னு எடுத்திருப்போம். இங்கே குறுக்கு பெருக்கணும் போது A vector cross B vector equal modulus of A vector modulus of B vector into sine theta. சரிங்களா? ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் பார்த்துக்கோங்க. இன்ட்டு கே வெக்டர். சரிங்களா? இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மாடுலஸ் ஆஃப் ஓக்யூ வெக்டரோடைய வேல்யூவும் மாடுலஸ் ஆஃப் ஓபி வெக்டரோடைய வேல்யூவும் நமக்கு ஒன்று. அப்போ அதுபடி இங்கே ஒன்று இன்ட்டு ஒன்று sine alpha minus beta into k vector அப்படின்னும் போது ஒன்று இன்ட்டு ஒன்று ஒன்று, ஒன்று எது பெருக்கினாலுமே அதே ஆன்சர் தான். அப்போது sine alpha minus beta into k vector, இது O Q vector cross O P வெக்டருக்கான answer. இது சமன்பாடு நாலுன்னு எடுத்துக்க போகிறோம். அப்போது கண்டுபிடிச்ச சமன்பாடு மூணு கம்மா நாலிலிருந்து மூணு நாலு சமப்படுத்தலாமா? சமப்படுத்தும் போது இது ஆர்டர் எடுத்து எழுதிக்கலாமா? ஆர்டர் படி எழுதும் போது sine alpha minus beta k vector equal k vector into sine alpha into cos beta minus cos alpha into sine beta. ரெண்டு பக்கம் கே வெக்டர் காமனாக இருக்கா? கேன்சல் ஆகிடுமா? கேன்சல் ஆச்சு நமக்கு sine into alpha minus beta equal sine alpha into cos beta minus cos alpha into sine beta. இதை ப்ரூவ் பண்ண சொல்லியிருக்காங்களா? ப்ரூவ் பண்ணியாச்சா? என நிறுவப்பட்டது.
இப்போது எக்ஸாம்பிள் எப்படி ரெண்டு சம் இருக்கும், அதே போல் இதே மாடலில் எக்ஸசைஸ்லேயும் சம் இருக்கும். நாலு சம்மையும் ஒன்றா வச்சு பார்க்கும்போது உங்களுக்கு ஈஸியாக புரியும். எதுக்கு எந்த வேரியேஷன் வருதுன்றதை பார்த்தாவே நாலுமே ஒரே மாதிரி தான் இருக்கும், சின்ன சின்ன வேரியேஷன் தான். சரிங்களா?